LOST, lost never restore. அதாவது இழந்து போன ஒன்றை ஈடுகட்டுவது கடினம். அது எதுவானாலும் ஒரு பொருள் இழந்து போயிடுச்சு, ஒரு காலம் கடந்து போயிடுச்சு, அது திரும்ப ஈடுகட்டுவது என்பது கடினம். ஆனால் தேவன் சொல்கிறார், எதையெல்லாம் இழந்து போனாயோ அதையும் தருவேன், அதற்கு மேலாகவும் தருவேன். இந்த புதிய ஆண்டு தேவன் சொல்கிறார், உன் வாழ்க்கையிலே பட்சித்தது. அந்த வசனத்தை திரையிலே போடுவார்கள், பட்சித்தது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு நான் காரணமாக இருக்கலாம், என்னோட அறியாமை காரணமாக இருக்கலாம், என்னோட அவசரம் காரணமாக இருக்கலாம், என் ஆசை காரணமாக இருக்கலாம். கவனியுங்கள், தமிழை என்னுடைய ஆசை காரணமாக இருக்கலாம். அளவுக்கு மிஞ்சி கடன். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, 5000 ரூபா கூட ஒரு ஆப் இருக்குது இப்போ கடன் வாங்குறதுக்கு. நாளைக்கு நம்ம போட்டோ பேப்பரில் வரும். அதாவது அறியாமையினாலே நம்முடைய வாழ்க்கை பட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆசைகளால், அவசரங்களால், மனிதர்களால், ஏதோ ஒன்றால் பட்சிக்கப்பட்டிருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், நீ அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் மனிதர்களால் அது வந்தாலும் அத்தனையும் நான் இந்த 2025 I will repay, நான் திருப்பி தருவேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சரி, நம்மை பட்சித்த சில காரியங்களை திரையிலே போடுவார்கள், கவனிங்கள். நம்பர் 1, இந்த 2024 வியாதி நம்மை பட்சித்தது. வியாதி நம்மை பட்சித்தது. மரணம் நம்மை பட்சித்தது. மூன்றாவது ஏமாற்றங்கள் நம்மை பட்சித்தது. இரண்டாவதாக ஜனங்கள், அதாவது இப்படி சொல்ல, நம்முடைய மனித உறவுகள் நம்மை பட்சித்தது. புரிய நினைக்கிறேன். மனித உறவுகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அது பட்சித்ததுன்னு சொல்வதை விட அந்த உறவுகளின் பிரிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப பெரிய வேதனை தந்தது. ஒருவேளை தகப்பனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், ஏதோ ஒரு நெருக்கமான உறவுகளாக இருக்கலாம். அந்த உறவு பிரியும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வேதனை. தேவன் சொல்கிறார், அந்த உறவை கூட 2025 I will restore, திருப்பி தருவேன். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, திரும்ப தருவார். பிரிந்து போன உறவுகள், ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறேன், அதை ஃபால் அப்பார்ட். ஏதோ ஒரு காரணங்கள், நான் சரியில்லை, அவங்க சரியில்லை, யாரோ ஒருவர் அதை விட்டு மற்றவங்க சொல்லி அவங்க பிரிஞ்சு போயிருக்கலாம் உறவுகளில். நான் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் சொந்த குடும்பத்தில் உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் 2025 தேவன் சொல்கிறார், நான் அவர்களை திரும்ப கொண்டு வருவேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நம்மை பட்சித்த பல காரியம். நம்பர் 1 நம்முடைய வியாதி. இரண்டாவது இழப்புக்கள் நம்முடைய திருச்சபையிலே நடந்தது, கிரகிக்க முடியாத சில மரணங்கள். மூன்றாவதாக மனித உறவுகள், மனித உறவுகள். நான்காவது நம்முடைய ஊழியங்கள், சபை. கொஞ்சம் கஷ்டம் இது. அதாவது சிதைந்து போன ஊழியம், இழந்து போன ஊழியம், பிரிந்து போன ஊழியம். புரியும் நினைக்கிறேன்.